அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது இந்த கோயிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன கோயில்னால் திருமலை குமாரசாமி முருகன் கோயில் தாங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. மலை மேலே இருக்குங்க. இது சா சூப்பராக இருக்குங்க அந்த கோயில் சுற்றி. அதனால தான் ஃபுல்லாக சுற்றி வீடியோ எடுத்தேங்க. இதுதான் தெப்பம், கோயில் உள்ள தெப்பக்குளங்க. தெப்பக்குளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கவே. இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி நிறையா கிடக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சு சுற்றி கோயில். ஆனால் காற்றோட்டங்க, பயங்கர காற்று தாங்க. காற்று பயங்கர காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. இது பூரா என்னன்னா அந்த தெப்பத்தை சுற்றி உள்ள கோயில். திருமலை குமரனை வணங்கி அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ். ஓம் நமச்சிவாயா. இது அங்கே உள்ள மரம். இந்த மரத்தில் வந்து நிறையா பேர் வேண்டி சாமி கும்பிட்டு கெட்டி கெட்டி போட்டிருக்காங்க தொட்டில் எல்லாமே. அங்கே நிறையா கோயில்களாக இருந்துச்சு. அந்த கோயில்களை அப்புறம் சுற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். காற்று தான் ஓவர் காற்று. செல்லே என்ன ஆட்டம் ஆடுதுன்னு பாருங்கள். இதுதான் கோயில் வாசல் முன்னாடி போகிறது. நம்ம படிக்கட்டு வழி வரனாலும் படிக்கட்டு வழி வரலாம் நடந்து. இல்லை பாருங்கள், இதுதான் படிக்கட்டு பாதை. இது வழி நடந்து வரனாலும் வரலாம். இல்லை பஸ்ஸு சுற்றி பஸ்ஸும் விடுறாங்க. அது வந்து பஸ்ஸு வழியும் நம்ம வந்து வரலாங்க. இந்த கோயிலில் மட்டும் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் இருந்தோம் தெரியுமா? ஒரு மூணு மணி நேரமாச்சும் இருந்திருப்போம். மூணு நாலு மணி நேரம் இருந்திருப்போம். கரெக்டாக இங்கே பதினோரு மணிக்கு போனோங்க. பதினோரு மணிக்கு போயிட்டு அன்னதானம்லாம் நடந்துச்சு. அன்னதானம்லாம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணிக்கு தான் அந்த இடத்த விட்டே நாங்கள் கிளம்புனோம். சூப்பராக காற்று, பிள்ளைங்க நல்லா விளாண்டுச்சுங்க, ரசித்து நல்லா விளாண்டுச்சுங்க பிள்ளைங்க. சுற்றி உள்ள ஓவியங்கள் எல்லாமே பார்த்தோம். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிள்ளைங்க நல்லா என்ஜாய், சூப்பராக என்ஜாய் பண்ணுச்சுங்க. சுற்றியும் நல்லா இயற்கை காட்சிகள் தான், பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குன்னு. நிறையா வீடுகள் தென்காசி மாவட்டம் ஃபுல்லாகவே தெரியுது. மறக்காமல் நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், காற்றாலை எவ்வளோ காற்றாலைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மறக்காமல் நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும் பெரும் ஆதரவு தாங்க எங்களுக்கு.
மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சுற்றி கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூய்மையாக இருக்குங்க கோயில். நன்றி, வணக்கம்.